சிறு சந்தேகம் ஐயா. ஐயா, காமாட்சி விளக்கில் எண்ணெய் ஊற்றும் பகுதியில் பச்சையாகவோ அல்லது கருப்பு நிறமாகவோ இருந்தால் என்ன பலன்கள் ஐயா?
அதாவது காமாட்சி விளக்கு என்பது முப்பெரும் தேவிகளுடைய சக்தி. அதுல பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியோட கடாட்சம் காமாட்சி விளக்கு. ஏன்னா எந்த காரியங்கள் செய்யும் போதும் எப்படி ஏகங்கள் வளர்த்தினால் விநாயகருடைய ஏகத்தை முதலில் துவங்குறாங்களோ அது மாதிரி எந்த பூஜை செய்தாலும் விளக்கு இல்லாத பூஜை வெளிச்சம் கொடுக்காது. விளக்கு இல்லாத பூஜை வெளிச்சம் கொடுக்காது. அப்ப அந்த விளக்கு என்பது ஆத்மார்த்தம், பரிபூர்ணம். அப்ப அந்த விளக்குக்கு தீட்டு இருக்கான்னா தீட்டு கிடையாது. காரணம், ஒரு குழந்தை பிறந்தால் விளக்கு, அந்த குழந்தை வயதுக்கு வந்தால் விளக்கு, அந்த குழந்தைக்கு திருமணம் நடத்தினால் விளக்கு, அந்த குழந்தை இறந்தாலும் விளக்கு. அதாவது விளக்கு இல்லாமல் எந்த இடமும் இல்லை. ஏன்னா விளக்கு தான் ஒரு வடிகட்டி, விளக்கு தான் ஜோதி, வெளிச்சம் எல்லாமே. அப்பேற்பட்ட விளக்கை ஏற்றுகின்ற போது மன தூய்மையோடு அந்த விளக்கை ஏற்ற வேண்டும். அந்த விளக்கை ஏற்றினால் லட்சுமி கடாட்சம், அதாவது பச்சை என்றால் புதன், பசுமைனாவே புதன் தான். அப்ப புதன் யாரு? மகாவிஷ்ணுடைய கடாட்சம். அப்ப மகாவிஷ்ணு கூட எங்க இருக்காங்க லட்சுமி? மார்பிள் இருக்காங்க. அப்ப பச்சை நிறமாக விளக்கில் ஆடை போல் கட்டினால் அங்க தெய்வ கடாட்சம் நிறைய இருக்கு. அந்த விளக்கு ஏற்றுகின்றவர்கள் தூய எண்ணத்தோடு ஏற்றுகிறார்கள் என்பது அர்த்தம். அந்த இடத்துல தெய்வம் நேருக்கு நேராக தெரியுதுன்னு அர்த்தம். அதனால அதே போல அந்த பச்சையை அழகா எடுத்து ஒரு வெள்ளி டப்பால போட்டு வச்சுக்கணும். அது அப்படியே பாச பிடிச்ச மாதிரி இருக்கும் பச்சை கலர்ல. அதை ஒரு வெள்ளி டப்பால போட்டு வச்சு ஹரக்கஜா, புனுகு, கோரஜின், சரியா, ஜவ்வாது மை, இதெல்லாம் ஒன்னா கலக்கி நல்ல பௌர்ணமி ஞாயிற்றுக்கிழமையில வர்ற பௌர்ணமியில பச்சை கற்பூரத்தை வாங்கி வச்சு அதில் ஏற்றி வழிபாடு, குலதெய்வம், இஷ்ட தெய்வம், சிவனை நல்லா வேண்டிட்டு, அம்மா காமாட்சி, மீனாட்சி, விசாலாட்சி இவர்களை நல்லா வேண்டிட்டு மகாலட்சுமியை வேண்டி அதை எடுத்து எப்போது எங்கு வெளியில போனாலும் எந்த காரியம் நடக்கணும், படிப்பா, உத்தியோகமா, ஒரு இடத்துக்கு வேலைக்கு போறோமா, யாராவது வசீகரானுமா, எதுவா இருந்தாலும் அதை மோதிர விரல்ல எடுத்து நெற்றி பொட்டுல இடுகின்ற போது தெளிவா அவங்களுக்கு தெள்ள தெளிவா நல்ல காரியங்கள் நடக்கும்.
படிப்பே வரலன்னா படிப்பு வரும். கல்யாணமே ஆகலைன்னா கல்யாணம் ஆகும். குழந்தை பேர் இல்லை என்றால் குழந்தை பேராகும். யாரும் வசியமாகவில்லை என்றால் வசியமாகும். ஜனவசியம், முகவசியம், பணவசியம், இப்படி எல்லா வசீகரமும் ஆகும். அந்த பச்சை கலர் கட்டுகின்ற போது அதுல தெய்வ கடாட்சம் இருக்குதுன்னு அர்த்தம். அதுவே கருப்பு கலராக அந்த விளக்கு மாறுது, உள்ள வந்து தீ அப்படியே எரிஞ்சி திரி சுத்தமா கரைஞ்சி அதுல கருப்பு கலர் ஆகணும். விளக்கு எப்போதுமே உள்ள எண்ணெய் பசை இருந்துட்டே இருக்கணும். எண்ணெய் பசை இல்லாம இருக்கக்கூடாது, வறண்டு போய் இருக்கக்கூடாது. பெண்கள் வறண்டு போய் இருந்தால் கண்டிப்பாக அந்த பெண்களுக்கு பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா விளக்குக்கு இன்னொரு பேர் இருக்கு, பெண் உறுப்புன்னு பேர் இருக்கு. அதனால அந்த விளக்கு எப்போதும் ஈரப்பசையோடு இருக்க வேண்டும், சுத்தபத்தமாக இருக்க வேண்டும். அப்படி திரி கருகி அவங்க விளக்க வந்து சரியான எண்ணத்தோடு ஏத்தாமல், சில பேர் விளக்கை ஏத்தும் போது ஏதோ ஒரு நியாயம் பேசிட்டு, என்ன எண்ணெய் இல்லை, தீப்பெட்டி இல்லை, அந்த தகாத வார்த்தைகளெல்லாம் பேசிட்டு சனியும் கருமும் இந்த போல வார்த்தைகளெல்லாம் பேசி அந்த விளக்குகளை ஏற்றுவாங்க. வீட்டில் உள்ளவங்களெல்லாம் சபிச்சுட்டு ஏற்றுவாங்க விளக்கு. அப்படி ஏத்துறதுனால, விளக்குகளை ஏத்துறதுனால அந்த விளக்குகள் வந்து அவங்க எண்ணங்கள் போலவே கருகிரும். அவங்க எண்ணங்கள் கருகுது இல்லையா, அந்த எண்ணங்கள் போலவே அந்த விளக்கு கருகி அதுல தெய்வம் இல்லை என்பதை நேரடியாக காட்டிடும். தெய்வம் இல்லை என்பதை நேரடியாக காட்டும்.
நேரடியாக.
வீட்டில் தெய்வம் இருக்குதோ இல்லையோ, அவங்களுடைய எண்ணத்தில் தெய்வம் இல்லை என்பதை அந்த விளக்கு சுட்டி காட்டிவிடும். அப்ப ஒரு விளக்கில் பசுமை ஆகுவதும் கருமை ஆகுவதும் அவரவர் கையில் தான் இருக்கு. சில பேர்கள் உதவாத எண்ணெய்களை வாங்கி கொண்டு வந்து கம்மி விலைக்காக ஊத்தி அந்த எண்ணெயினாலும் கருப்பு கட்டலாம், சரியா?
சரிங்க ஐயா.
ஆனாலும் ஏத்துகின்றவருடைய எண்ணங்களுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த விளக்கில் பச்சை கட்டுவதும் கருப்பு கட்டுவதும்.
ஐயா.
இதுக்கான விளக்கம் இதுதான். பச்சை கட்டினால் தெய்வ கடாட்சம், கருப்பு கட்டினால் தெய்வ கடாட்சம் அல்ல, சரியா? அதனால பரிபூரணமாக ஒவ்வொருத்தரும் மனசார விளக்குகளை ஏற்றுவதும் அந்த விளக்குகளை குளர வைப்பதும் அவரவர் கையில தான் இருக்கு, சரியா?
சரிங்க ஐயா.
ஆமா, இதுக்கான விளக்கம் இது போதுமா?
ஆ போ போதுங்க ஐயா.
இல்ல இன்னும் தேவைங்களா?
இல்லைங்க ஐயா, போதுங்க ஐயா. இதே திருப்திகரமாக இருக்கிறது ஐயா.
குருவே சரணம்.
குருவே சரணம் ஐயா. அடுத்த கேள்விங்க ஐயா. ஐயா அடுத்த கேள்வி, நல்ல நேரம் பார்த்து கர்ப்பிணி பெண்ணின் வயிற்றை கிழித்து குழந்தையை எடுப்பது நல்லதா கெட்டதாங்க ஐயா?
அதாவது நிறைய ஜோதிடர்கள் கிட்ட போயிட்டு அந்த குடும்பத்தார் என்ன பண்றாங்கன்னா, எங்களுக்கு வாரிசே இதான் ஃபர்ஸ்ட்டு, இல்ல வாரிசே இதான் எங்களுக்கு, எங்களுக்கு நல்ல நேரம் குறிச்சு கொடுங்க, நாங்க நல்ல நேரத்துல குழந்தைய எடுக்கணும், இப்படி நிறைய பேர் அலையிறாங்க. இவங்களும் பணம் வாங்குறத பார்த்துட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா, பணத்தை வாங்கிட்டு நல்ல நேரத்தை குறிச்சு கொடுக்குறாங்க. ஆனா இதுக்கான ரீசன் சொல்றதில்ல அவங்க, இதுக்கான ரீசனை சொல்லுவதல்ல. ஆனால் இது என்ன அப்படின்றத நான் இன்னைக்கு சொல்றேன், தெளிவா கேட்டுங்க. ஒரு சின்ன குட்டி கதை சொல்றேன், அந்த கதையிலேயே இதுக்கான விளக்கம் புரியும். கதவை திறந்து கொண்டு வருபவர், ஒரு கணவனும் மனைவியும் இருக்காங்க. அந்த மனைவி இருக்கும் வீட்டுக்குள்ள கதவை, மெயின் கதவை திறந்து வருபவர் கணவர். ஓட்டை பிரித்து குதித்து வருபவர் கயவர்னு சொல்லக்கூடிய திருடர். சரியா? அப்ப எந்த வழியாக செல்லுகின்றோமோ அந்த வழியாகவே வெளியே வரணும். குழந்தை எந்த வழியாக உருவானதோ அந்த வழியாக பிறந்தால் அந்த ஜாதகம் அருமையாகவும் அவர்களுடைய நிஜம் நிஜமாகவே நல்லது நடக்கும். இது போல அறுத்து எடுக்கிறதின் காரணமாக என்ன நடக்குது அப்படின்னா, ஓட்டு வழியா பிரிச்சு குதிச்சாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இந்த குழந்தை நல்ல நேரம் பார்த்து அறுத்து எடுக்கிறதுனால கதவை திறந்து வருவது அல்ல. அப்ப அந்த குழந்தைக்கு ஜாதகம் அவர்கள் நினைத்தது போல நடக்காது. அந்த குழந்தையோட ஜாதகம் ஒரு மாதிரி இருக்கும், ஆனா அந்த குழந்தை நடந்துக்கிறது ஒரு மாதிரி இருக்கும். காரணம் ஐயா, போன வழியில வெளியே வரல. இதை இப்படி பழகி பழகி இது ஒரு பதினஞ்சு இருபது வருஷமா தான் பழகி விட்டாங்க. இன்னைக்கு அது என்ன ஆச்சுன்னா, மருத்துவமனையில இதுதான் பேஷனா மாறிடுச்சு. அவங்க சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா? மருத்துவர்கள் மருத்துவர்கள் சொல்றதே, இங்க பாருங்க, உங்க குழந்தை வலி தாங்காது, உங்க பொண்ணு வலி தாங்காது, அதனால அறுத்து எடுத்துடலாம், சிம்பிள் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏன்னா வலி எடுக்கிற மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லி நிறைய பிரசவம் அறுத்து தான் எடுக்கிறாங்க. நிறைய பேரு பயத்திலேயே ஈஸியா குழந்தை பெத்துக்கலான்னு அதை எந்த வழியாக பெத்தெடுக்கணுமோ அப்படி பெக்காம வயிற்று கிழிச்சு எடுத்துக்கிறாங்க. ஆனால் அது தவறு. மருத்துவரால் முடியாது எதுவும் அல்ல. காரணம், ஏழு மாச குழந்தை வயிற்றுல இறந்துருச்சுன்னா அந்த குழந்தையை மாத்திரை வைத்து ஒரு ஊசியை போட்டு வலியே இல்லாமல் பிரசவம் பார்க்கறாங்க, உயிரில்லாத ஒரு குழந்தைய. அப்ப உயிரோடு இருக்கிற குழந்தைய அவர்கள் எவ்வளவு அழகாக வலி எடுக்க வைத்து அந்த குழந்தையை சுகப்பிரசவமாக பண்ணலாம். ஆனால் சுகப்பிரசவம் ஆகிவிட்டால் வருமானம் கொஞ்சம் தான், கொஞ்சம் தான். அதுவே அறுத்து எடுத்தால் வருமானம் அதிகம்.
ஏன்னா அங்க பெட் ரெஸ்ட் எல்லாமே. இதுல இன்னொன்னு, நீங்க சுகப்பிரசவமா இருந்தா நாள் அதிகமாகும், புள்ள இளம்புள்ளையா தெரியுது, நாங்க நீங்க அறுத்து எடுத்துட்டா நாங்க உடனே வீட்டுக்கு அனுப்பிச்சு இப்படிலாம் பயப்படுத்தி, இதெல்லாம் யாரால் நடந்ததுன்னா இந்த நல்ல நேரம் பார்த்து குழந்தைய அறுத்து எடுத்து பழகி விட்டாங்க இல்லையா, அவங்களால ஆனதுதான். ஆனா அப்படி எடுக்கிற குழந்தைகளுக்கு கண்டிப்பாக ஜாதகம் அறுபது பர்சன்ட் வேலை செய்யாது. ஜாதகம் ஒரு மாதிரி இருக்கும், அவங்க லைஃப் ஒரு மாதிரி போயிட்டு இருக்கும், அது வேற மாதிரி வேலை செய்யும். இது தெரியாமல் மடையர்கள், முட்டாள்கள் குழந்தையை அறுத்து எடுக்கிறதையே ஒரு பாணியா வச்சுட்டு இருக்காங்க. சொல்லி அனுப்புறானுங்க நிறைய ஜாதகர், நீங்க சரியான நேரத்துக்கு அறுத்து எடுங்க, நான் கொடுக்குற நேரத்துக்கு அது எப்படி வருது பாருன்றாங்க. ஆனால் அது மிகப்பெரிய ஆபத்து, அது தேவையில்லாது. அப்படி முடியாத பட்சத்துலதான் ஆபரேஷன் பண்ணும். சரியா? முழுக்க முழுக்க கதவை திறந்து போகின்ற குழந்தை மிகப்பெரிய உச்சத்தை அடையும். கதவை திறக்காத பிறக்கிற குழந்தை கண்டிப்பாக மாற்றத்தை, அதுவும் நல்லா வராதுன்னுலாம் கிடையாது, அவங்களும் ஜீவாத்மாக்கள், அதாவது கடவுளுடைய ஆத்மாக்கள் தான். அதுலயும் பல பேர் ஜெயிச்சவங்க இருக்காங்க. இருந்தாலும் அது தேவையில்லாத வேலைன்னு நான் சொல்றேன். சரியா? நீங்க கேட்ட கேள்வி அந்த மாதிரி எடுத்தா நல்லதா கெட்டதானா? கெட்டதுதான். சரியா? ஆமா, கெட்டதுதான்.
சரிங்க ஐயா.
ஏன்னா அதனால நிறைய பெண்களுக்கு இன்னைக்கு நிறைய உடல் உபாதைகள், பிரச்சனைகள் இருக்கு. ஏன்னா அது பெரிய ஆப்ரேஷன் இல்லையா?
ஆமாங்க ஐயா.
அதனால நிறைய பெண்கள் இன்னைக்கு வேலைகள் எந்த வேலைக்கும் செய்ய முடியாத அளவுக்கு பின்தங்கி நிக்கிறாங்க.
ஆமாங்க ஐயா.
ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் தான், அதுக்கப்புறம் அவங்களால எந்த வேலைக்கும் போக முடியறதில்ல.
ஆமாங்க
காரணம் இந்த ஆப்ரேஷன் காரணமாக தான். ஏன்னா தண்டுல ஊசி, வயிற்றுல கத்தி, இது போல செய்யறதுனால நிறைய பிரச்சனைகள் உருவாகுது.
ஐயா.
அதனால இது போல நம்ம சேனலை பாக்குறவங்க கொஞ்சம் தயவு கூர்ந்து வலி எடுப்பது நல்லது. வலி எடுத்தால் குழந்தை சுகப்பிரசவம் ஆகும். வலி எடுக்கிறதுக்கு என்னவோ அதை ட்ரை பண்ணுங்க. ஜாதகம் நிறைய பேர் ஜாதகம் குழந்தை பிறந்தாதான், இது முக்கியமா நான் சொல்ல வேண்டியது, நிறைய பேர் குழந்தை பிறந்தாதான் ஜாதகம் பேசுன்னு நினைச்சுக்கிறாங்க. அப்படி அல்ல. கரு தரித்த உடனே ஜாதகம் எழுதப்படுகிறார் கடவுள். குழந்தை பிறக்கின்ற நேரமும் அந்த இடத்தையும் அந்த டைமையும் வச்சு ஜாதகம் போடுவான். ஆனா ஜாதகம் உருவானது எப்ப? குழந்தையோட கரு வயிற்றில் என்று தங்கியதோ அன்றே ஜாதகம் எழுதப்படும். அவங்களுக்கான ஆயுள் பலம், அவங்களுக்கான திருமண பாக்கியம், அவங்களுக்கான உத்தியோகம், எல்லா வெற்றி தோல்விகளையும் அந்த கரு கூடுகின்ற போதே சத்தியமாக எழுதப்படுகிறது ஜாதகம். குழந்தை வெளியே வந்ததுக்கு அப்புறம்லாம் எழுதுறது கிடையாது, எழுதுறது கிடையாது. அதனால தயவு செஞ்சு குழந்தை பிறந்தால்தான் ஜாதகம் பேசும் என்பது முட்டாள்தனம். கரு உள்ளுக்கு கூடிவிட்டாலே அந்த குழந்தை ஜாதகம் எழுதப்படுகிறார் இறைவன், எழுதப்படுகிறார்.
ஐயா.
இதுல நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இதுல இன்னொரு நீங்க கேள்வி கேட்கலனாலும் நான் பதில் சொல்ல வேண்டிய கட்டத்துல இருக்கேன். அந்த கேள்வி என்னன்றதை நானே சொல்லிட்டு அதுக்கான பதில் சொல்றேன்.
நிறைய பேர் ஐயா ஜாதகத்தில் பலவிதமான குழப்பங்கள் வருது, அந்த குழப்பங்கள் இல்லாமல் நல்ல ஜாதகத்தில் குழந்தை பிறக்க என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஜாம கணக்குல ஆணும் பெண்ணும் சேரணும். அது இரவு பதினோரு மணிலிருந்து ஒன்னே முக்கால் மணிக்குள்ள சேரலாம். மீண்டும் ரெண்டு மணிலிருந்து விடிய கால நாலு மணி வரைக்கும் பொண்டாட்டியை தொட்டு கூட பார்க்க கூடாது. காரணம், காமத்தின் உச்சத்தினால் குழந்தை கரு உருவாகிவிட்டு அந்த குழந்தையோட ஜாதகத்திலே செவ்வாய், ராகு கேது, புணர்வு தோஷம், பிரம்மகத்தி தோஷம், பல வகையான சகட தோஷம், அதுவும் இல்லாமல் ஆயுள் குறைவாவது, அந்த குழந்தை பிறந்ததும் திருடனாக, முரடனாக, பெரிய ஏமாற்றுக்காரனாக, உலகத்தில் தேவையில்லாத விஷ சக்தியாக, கெட்ட சக்தியாக மாறிவிடும். தயவு செஞ்சு அது மாதிரி ஒரு சேர்க்கையிலும் அதுபோல தெரியாமல் ஆண் பொன் சேர்க்கையினால் உருவாகுவதும் அந்த ஜாதகம். அதனால பிரம்ம முகூர்த்தத்தில் ஆண் பொன் இணைவது குழந்தை இல்லாத தோஷத்தையும் போக்கிவிடும். இது நிறைய பேர் கேட்டிருக்காங்க. இதுக்கான பதிவை நம்ம அடுத்தது போடலாம்.
சரிங்க.
இதுக்கான விளக்கம் இதுதான். கடவுள் எப்போதும் ஒரு குழந்தையை படைக்கிற போதே, அதாவது கரு தரிக்கும் போதே அவர்களுடைய ஜாதகத்தை எழுதி அனுப்புகிறார். அவர்கள் வாழ்வதில்தான் அவர்கள் மேன்மை அடைகிறாரா இல்ல தாழ்மை அடைகிறாரான்றது அவங்க வாழ்ற விதத்துலதான் இருக்கு.
ஐயா.
சரியா? இன்று ஒரு நிகழ்ச்சிக்கு நான் போயிருந்தேன். அங்க ஒரு கேள்வி கேட்டாங்க, ஐயா மனிதன் பிறக்கிறான், மீண்டும் இறக்கிறான். இந்த பிறப்பு கடவுளுடைய சித்தம், இறப்பு கடவுளுடைய சித்தம், இந்த வாழ்ற வாழ்நாள் யாருடைய சித்தம் அப்படின்னு கேட்கிறார். இன்னைக்கு ஒருத்தர் கேட்டார், அவர் பெரிய பேங்க் மேனேஜர்.
ஐயா.
இதுக்கான பதிவு நான் இதுல போடுறேன். ஏன்னா நான் சொல்லிட்டு வந்தேன், சாயந்தரம் போடுறேன் பாருங்க, லைவா போடுறேன்னு. பிறப்பு இறைவனுடைய சித்தம், அதே போல் இறப்பும் இறைவனுடைய சித்தம். இந்த நடுவே பிறப்புக்கும் இறப்புக்கும் உள்ள கொஞ்சம் கேப்பு, அதுதான் வாழ்க்கை. இந்த வாழ்க்கை யாருடைய சித்தனா, வாழ்ற நம்மளுடைய சித்தம் தான். நீ எதை நோக்கி வாழுகிறாயோ அதுவாகவே ஆகுவா. நீ எதுவும் வேண்டாம் என்று வாழ்கிறாயோ அது வேண்டாம் என்றே தள்ளி போகும். அப்போது நீ வாழும் வாழ்க்கையில்தான் நீ சிறந்தவன் என்று அறிவிக்கப்படுகிறார். சரியா? நீ எதை நோக்குகிறாயோ, இப்ப இங்கிருந்து ஒரு இடத்துக்கு போகணும்னா நான் இடத்துக்கு போகணும் இடத்துக்கு போகணும்னு எண்ணங்கள் வந்தாதான் நீ இடத்துக்கு போக முடியும்.
ஆமாங்க ஐயா.
ஏ பார்க்கலாம் பார்க்கலாம் அப்படின்னா போக முடியுமா? அது மாதிரிதான் பிறப்பு இறைவன் கொடுப்பது, இறப்பும் இறைவன் கொடுப்பது. வாழ்க்கையை மட்டும் நாம தான் தேர்ந்தெடுத்துக்கிறோம். ஒரு பொருள் வேண்டும் என்பதற்காக அதுக்கு உழைத்து வாங்க வேண்டும். ஆசைப்பட்டு கொண்டே இருந்தால் அடுத்தது என்ன பண்ணுவோம்? திருட தான் போறோம். அப்ப வாழ்க்கை என்ன வாழ்க்கை நமக்கு அமையுது? திருட்டு வாழ்க்கை அமையுது. அப்ப நீ வாழும் வாழ்க்கையில் தான் உனக்கு எல்லாமே இறைவன் கொடுக்கிறார். அவர் பார்க்குவாரு, அவர் பிறக்க வச்சுட்டாரு, இறப்பு தேதி எழுதி அனுப்பிச்சிட்டாரு, நீ இந்த தேதியில இறக்க போறேன்னு. அவர் உன்னை மாத்தி வாழ்க்கை எழுதுறதுக்கு தயாரா இருப்பார், எழுதுறதுக்கு வச்சுட்டு இருப்பாரு. நீ எதை சார்ந்து வாழ்றியோ, ஓஹோ இவனே முடிவு பண்ணிட்டான், அதே வாழ்க்கை அவனுக்கு அமையட்டும் அப்படின்னு அனுப்பிச்சு விட்டுருவார். அதனால் வாழ்க்கையை சிந்தித்து வாழுங்கள், சிதறாமல் வாழுங்கள். இளமையில் வாழ்க்கையை வெட்டியாக வாழ்ந்துவிட்டு முதுமையில் கெட்டியாக பிடித்தாலும் இருக்காது. ஏன்னா வயது ஒத்துழைக்காது. அதனால் இறைவனாக நான் இறைவனிடத்திலே தினந்தோறும் வேண்டுவது என்னன்னா, என்னை சந்துகின் சந்திக்கின்ற அனைவருக்கும் நல்ல யுகத்தை கொடு, அவர்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடு, அவர்களுக்கு மன மண்ணு வாழ்க்கை எல்லாத்தையும் கொடு, உடல் ஆரோக்கியத்தை கொடு. நம்ம சேனலை கவனிக்கிற, பார்க்கின்ற, சப்ஸ்கிரைப் பண்ணுகின்ற, கமெண்ட்ஸ் போடுகின்ற, அதை அடுத்தவர்களுக்கு மாற்றி விடுகின்ற எல்லாருக்கும் நான் வாரத்தில் இரண்டு முறை தியானத்தில் அமர்றேன். அவர்கள் நல்லா இருக்கணும் என்பதற்காக கடவுளிடத்தில் நான் ஒன்று கேட்கிறேன். நான் எப்போது பிறக்கும் போது என்னை சார்ந்தவர்கள் எவ்வளவு சந்தோஷம் அடைந்தார்களோ அதே போல் நான் இறக்கும் போதும் என்னை சார்ந்தவர் அல்ல மட்டும் உலக மக்களெல்லாம் சந்தோஷம் அடைய வேண்டும். காரணம், நான் ஒரு விதையாக இருக்க வேண்டும். நான் ஒரு விதையாக இருக்க வேண்டும். அப்படி எல்லோரும் விதையாக இருந்துவிட்டால் தட்டு தடுமாறி கூட தேவையில்லாமல் எதுவும் முளைக்காது. நல்ல விதையாக நாம் அனைவரும் மாறுவோம். ஐயனுடைய உத்தரவுல எல்லா வளமும் மக்களுக்கு கொடுத்து செல்வோம். முன்னோர்கள், ரிஷிகள், யோகிகள், சித்தன்கள் எல்லாரும் நல்லதை மட்டும் விட்டு சென்றார்கள். ஆனால் நாம் மட்டும் துன்பத்தையும் துயரத்தையும் அடுத்தவர் வாழ்க்கைகளையும் நாம் கையில் எடுத்து ஆடுகின்றோம். நாம் ஆடும்போது ஆண்டவன் கவனிக்க மாட்டான். நமது ஆட்டம் முடிகின்ற போது ஆண்டவன் ஆட ஆரம்பிச்சிருவான். அதனால எல்லோரும் பிறந்த மனிதர்கள் எல்லோரும் நல்ல விதையாக இந்த பூமிக்குள் அடக்கமாவோம். மீண்டும் பிறக்கின்ற இந்த ஜனன காலமாகுது. இனி பிறக்கின்ற மக்களாவது நல்ல நிலையாக வாழட்டும். குருவே சரணம்.
குருவே சரணம் ஐயா.